அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புதன்கிழமை 17/4/2024. இன்றைய தினம் ராம நவமி. இந்த ராம நவமி அன்று நாம் செய்ய வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள் என்ன, அதுக்கப்புறம் நாம் அனுமனை வேண்டி செய்ய வேண்டிய முக்கியமான வெற்றிலையை வைத்து ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிக வழிபாடு என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. நீங்கள் நான் பூஜையே பண்ணலைங்க, எனக்கு டைமே இல்லை, என்னால் எந்தவித நெய்வேத்தியமும் வச்சு படைக்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல. நீங்கள் இன்று இரவுக்குள் இந்த ஒரு சின்ன எளிய வழிபாட்டை செய்யுங்க. உங்களுக்கு நிறைவேறாத ஒரு குறிக்கோள் ஏதாவது இருக்குது, ஒரு கஷ்டம் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ராமனையும் அனுமனையும் ஒன்று சேர இன்று வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனை அப்படிங்கிறது உங்களை விட்டு போயிடும். நல்ல ஒரு தீர்வு அதற்கு கிடைக்கும், நிம்மதி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ராமருக்காக நிறைய மந்திரங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சது இருக்குதுங்க. அதில் வந்து ரொம்ப முக்கியமானது ராமரோட மூல மந்திரம். எல்லாருமே வந்து என்ன எழுதுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எழுதி தான் மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு போடுவாங்க. இப்போ நம்ம எழுத போகிறது மிக மிக முக்கியமான ராமருடைய மூல மந்திரம். இந்த மூல மந்திரம் அப்படிங்கிறது ஓம் ஸ்ரீ ராமாய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை உச்சரித்தாலே இன்றைய தினம் உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். ஏன்னா ராமர் அவதரித்தது நம்ம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அநீதிகளை எல்லாம் அழித்து நீதியை நிலைநாட்டுவதற்கு, ராவணன் அப்படிங்கிற அந்த அரக்கனை அழித்து தன்னுடைய பத்தினி சீதாதேவியை அங்கே இலங்கையிலிருந்து மீட்டு வந்தார். எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம ராமாயணத்திலிருந்து கற்றுக்கலாம். ராமர் வந்து வாக்கு தவறாதவர். ஒரு தடவை ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதை வந்து எப்பொழுதுமே தவற மாட்டார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தகப்பனுக்கு நல்ல பையனாக, தன்னுடைய மனைவிக்கு நல்ல கணவனாக, தன்னுடைய சகோதரர்களுக்கு நல்ல ஒரு உடன்பிறப்பாக, தாய் சொல்லை தட்டாத ஒரு பிள்ளையாக, ஏகபத்தினி விரதனாக வாழ்ந்து காட்டியவர். இப்படிதான் வாழணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர் ராமர். அந்த ராமரோட மூல மந்திரத்தை நம்ம இன்னைக்கு நான் வந்து இப்போ எத்தனை முறை எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 முறை எழுதியிருக்கிறேன். அதாவது 1 + 8 நம்ம ஆட் பண்ணால் 9 வரும். நீங்கள் குறைஞ்சது 8, குறைஞ்சது 9 முறை எழுதலாம், அல்லது 108 முறை எழுதலாம். அது வந்து நம்மளோட விருப்பம். 9 முறை, 18 முறை, 27 முறை, 54 முறை அப்படின்னு நம்மளுடைய விருப்பம். 108 முறை வரைக்கும் நீங்கள் மேக்சிமம் எழுதலாம்.
எழுதிட்டு இதை ஒவ்வொரு முறையும் நீங்கள் எழுதும்போது ராமா என்னுடைய கஷ்டம் தீரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு எழுதுங்க. நீங்கள் கோடு போட்ட பேப்பரோ அல்லது கோடு போடாத பேப்பரோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எடுத்துக்கிட்டு ஓம் ஸ்ரீ ராமாய நம, ஓம் ஸ்ரீ ராமாய நம, ஓம் ஸ்ரீ ராமாய நம அப்படிங்கிறத இந்த எழுதிட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இது எல்லாத்தையும் பூக்கள் கட்டுற மாதிரி ஒரு மாலையாக தொடுத்துருங்க. தொடுத்துட்டு நீங்கள் இன்று மாலை நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில் இந்த வழிபாடை செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கோ அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கோ சென்று இந்த மாலையை இன்றே வந்து நீங்கள் போடுறதுனா போடலாம். இல்லைங்க, நான் லேட் நைட் தான் இந்த பதிவை பார்த்தேன், நான் வந்து லேட் நைட்டு ஒரு 10 மணிக்கு தான் இதை செஞ்சேன், நான் வந்து மறுநாள் போய் கோவிலில் போடலாமானாலும் நீங்கள் தாராளமாக போடலாம். ஆனால் ஒரு விஷயம், சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த வழிபாடை இன்னைக்கு செய்யணும். தீட்டு காலங்களில் அசைவம் சாப்பிட்டவர்கள், பிறப்பிறப்பு தீட்டில் இருக்கிறவங்க, இவங்க யாருமே இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை இன்னைக்கு ஜெபிக்கவோ எழுதுவது ரொம்ப ரொம்ப சுத்தபத்தமாக தான் எழுதணும். ஏன்னா இந்த மூல மந்திரம் என்பது நேரடியாக அந்த தெய்வத்துடனே நாம் தொடர்பு கொள்ள முடியும். ஏன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒரு மூல மந்திரம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ முருகருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூல மந்திரம் இருக்குது, சிவபெருமானுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூல மந்திரம், மகாலட்சுமி எல்லாருக்குமே மூல மந்திரம் இருக்குது. ராமருடைய சக்தி வாய்ந்த மூல மந்திரம் ஓம் ஸ்ரீ ராமாய நம அப்படிங்கிற இந்த மூல மந்திரத்தை எழுதி உங்களுடைய வேண்டுதலை ராமர்கிட்ட வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை அவர் நிறைவேற்றுவார். அதனால் குறைந்தது 9 முறையாவது நீங்கள் இன்று இரவு இந்த நாமத்தை ஒரு பேப்பரில் எழுதி அதை வந்து மாலையாக கட்டுங்க. இப்போ கோயிலே இல்லை அப்படிங்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்கலாம் உங்கள் வீட்டில் படம் இருந்ததுன்னா நீங்கள் படத்துக்கு போடுங்க, அல்லது நீங்கள் உங்கள் பூஜை அறையில் ஒரு பத்திரமான இடத்துல இந்த மாலையை தொடுத்து நீங்கள் வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம எழுதின ராமரோட மூல மந்திரம் ஓம் ஸ்ரீ ராமாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம அழகாக பூக்கள் மாதிரி கட்டியாச்சு. இதை ஒரு வீட்டில் 4-5 பேர் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் செய்யலாம். ரொம்ப நல்லது, ஒரு நல்ல மனமாற்றத்தை தரும். இப்போ நிறைய பெண்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் என்னுடைய பிள்ளைகள் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறாங்க, படிப்பில் ஆர்வம் இல்லை, ஒழுங்காக அந்த ஹோம்ஒர்க்கை கூட ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஸ்கூல்லேருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அதை மாதிரி வீட்டுக்காரரோட பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இதை மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் அந்தந்த நபரே இதை எழுதுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ திருமணம் நடைபெறலை, குழந்தை பேர் இல்லை அப்படிங்கிறவங்க அவங்கவுங்களே அவங்களுடைய கைப்பட ராமரோட மூல மந்திரத்தை எழுதி அவங்களே வந்து வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக நிறைய பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ இன்னொருத்தவங்க செய்வதை விட அந்த நபரே வந்து செய்யலாம். இப்போ என்னோட பொண்ணு வெளியில் இருக்கிறா, ஹாஸ்டலில் இருக்கிறா, பையன் ஹாஸ்டலில் இருக்கிறான் அப்படின்னா கூட நீங்கள் அவங்கள செய்ய சொல்லுங்கள். செஞ்சுட்டு அது அவங்க பத்திரமா வச்சுக்கிட்டோம். அவங்க வீட்டுக்கு வரும்போது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் போடலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து நாள் அப்படி வந்து ஒரு அற்புதமான நாள். அதுவும் இந்த மந்திரத்தை நம்ம எழுதினாலும் ஜபித்தாலும் நமக்கு வந்து அவ்வளவு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அதனால் யாருமே தவற விடாதீங்க. என்ன ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை, இது எனக்கு தீந்தா போதும் அப்படின்னு இருக்கிறவங்க இதை கட்டாயம் செய்யுங்க. நானும் தினம்தோறும் ஒவ்வொரு பதிவாக உங்களுடைய பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, அதற்காக நீங்கள் இந்த வழிபாடு செய்யுங்க, அந்த வழிபாடு செய்யுங்க நான் நிறைய உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். அதனால் உங்களுக்கு எது சௌகரியமோ, இப்போ நம்ம வெற்றிலையில் ஒரு வழிபாடு பார்த்தோம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வெற்றிலை திடீர்னு வெற்றிலை கிடைப்பது அப்படிங்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்க வீக்கெண்டு மட்டும்தான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வெற்றிலையெல்லாம் வாங்க முடியும். ஸோ அவங்க இந்த பதிவில் சொல்லியிருக்கிற இந்த முறையை ஃபாலோ பண்ணலாம். அதனால் ஒருத்தவங்களுக்கு பயன்படாவிட்டாலும் மற்றவர்களுக்கு இது நிச்சயமாக பயன்படும். அதனால் இந்த நாளை தவற விடாதீங்க. நான் வந்து 11 மணிக்கு தான் பார்த்தேன், இரவு 11 மணிக்கு தான் பார்த்தேன். நான் இதை இன்னைக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். இன்கேஸ் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சனிக்கிழமையாக பார்த்து ஆஞ்சநேயர் கோவிலில் இதை மாதிரி எழுதிட்டு போய் கட்டிட்டு போய் சுத்த பத்தமாக அசைவம்லாம் சாப்பிடாம நீங்கள் இதை பண்ணலாம். ஏன் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ராம நவமி அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான ஒரு நாள். ராமர் அவதரித்த திருநாள். உலகத்தில் எங்கெங்கெல்லாம் ராமர் கோவில் இருக்குதோ அங்கே எல்லாம் இன்னைக்கு விசேஷமாக இருக்கும். சிறப்பான ஆராதனைகள் எல்லாமே நடக்கும், பஜன்ஸ்லாம் நடக்கும். ஸோ வந்து இந்த நாளில் நம்ம வேண்டிக்கும் பொழுது நமக்கும் கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதால தான் நான் இன்னைக்கு இதை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.